அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை திரு விந்தன் அவர்கள் எழுதிய நாத்தனார். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கதைகளை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அண்ணம்மா, இந்த அதிசயத்தை கேட்டியா? என்னமோ எங்கள் வீட்டுக்காரி 2 மாசமா முழுகாம இருக்காளாம். அதுக்கு அவ பண்ற அட்டகாசத்தை பார்த்தா எனக்கு என்னமா இருக்கு தெரியுமா? தலைய சுத்துதான், மயக்கம் வருதான், வாந்தி வருதான், இன்னும் என்னென்னலாமோ சொல்றா. ஏன்னா வீட்டு வேலையை செய்யறதுக்கு நான் ஒருத்தி இருக்கேன்ல அப்படின்னு கங்கம்மா சொன்னான். என்னமோ அரியா பிள்ளை, உன்னோட குழந்தை மாதிரி நினைச்சுக்கிட்டு போயேன் அண்ணம்மா சொன்னான். போயும் போயும் நான் உன்கிட்ட நியாயம் கேட்க வந்தேனே. அவ மேல எரிஞ்சு விழுந்துட்டு அடுத்த வீட்டு ஆண்டாள் கிட்ட முன்னாடி சொன்ன அந்த அநியாயத்தை அவகிட்டயும் சொன்னான். அவ சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு, வீட்டு வேலைக்கு வேற ஆள் இருந்தா அவ அப்படியா இருப்பா, இதுக்கு மேலேயும் இருப்பா, எல்லாம் அவனுங்க கொடுக்கற செல்லம் அப்படின்னு கங்கம்மா எதிர்பார்த்த மாதிரியே அவளுக்கு இன்னும் ஒத்து ஊதினான். கங்கம்மாவுக்கு பொழுது விடிஞ்சா இதே வேலை தான். அவளுக்கு தன் தம்பி கந்தசாமிய பத்தியும் அவன் மனைவி வஞ்சிய பற்றியும் யார்கிட்டயாவது ஏதாவது குறை சொல்லலைன்னா பொழுதே போகாது. பட்டணத்தை வாழ்ந்து வந்த அவ தன்னுடைய கணவன் சண்டைக்கு போயிட்டதால தம்பியோட வீட்டுக்கு வந்திருந்தா. முதல் முதலா அக்காவோட வருகைய தெரிஞ்சப்போ கந்தசாமி எவ்வளவோ சந்தோஷப்பட்டான். அக்கா வந்தா வஞ்சிக்கு துணையா இருப்பா அப்படின்னு நினைச்சான். தான் இருக்கிற நிலையில அவ வர்றத பத்தி வஞ்சிக்கும் முதல்ல எவ்வளவோ சந்தோஷமாதான் இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ பகற்கணமா போயிடுச்சு. அவ வந்ததோட பயனா அவங்க வாழ்க்கையில அவங்க அனுபவிச்சு வந்த தித்திப்பெல்லாம் இப்ப கசப்பா மாறி இருந்ததுதான் மிச்சம். கங்கம்மாவுக்கு கபாலின்னு ஒரு பிள்ளை. பிள்ளைனாலும் பிள்ளை, மணியான பிள்ளை. வாயி ஒரு நிமிஷம் கூட அசையாம இருக்காது. அன்னைக்கு வஞ்சி கூழுக்காக கம்பு மாவு அரைச்சிக்கிட்டு இருந்தா. எந்திரத்துல இருந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமா வந்து விழுந்துகிட்டு இருக்கும்பொழுதே கபாலி அதையெல்லாம் கலிபுரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். தன்னோட வேதனைய எவ்வளவோ தூரம் சகிச்சுக்கிட்டு தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா வஞ்சி. மனுஷன் இதே என்ன மண்ணாங்கட்டியா மாறுதல் இல்லாம இருக்கிறதுக்கு? அவளுக்கும் ஆத்திரம் ஆத்திரமா வந்துச்சு. பச்சை மாவை இப்படி தின்னா வயிற்றுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே அந்த பிள்ளையோட கையை பிடிச்சு தள்ளினான். உடனே அது அழுதுகிட்டே அம்மா கிட்ட போய் தன் குறைய முறையிட்டுச்சு.
இந்த மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கூட கங்கம்மா நழுவு விடுவாளா? திடுதிடுன்னு ஓடி வந்து, ஏண்டி உங்க அப்பா வீட்டு சொத்தா என்ன, எது கெட்டு போச்சு இப்போ? அந்த குழந்தை தம் மாமா வீட்டுல அத்தனோண்டு மாவு எடுத்து தின்ன சொந்தம் இல்லையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவ வஞ்சியோட தாடையில ஒரு இடி இடிச்சா. அந்த இடியில வஞ்சி கீழேயே விழுந்துட்டா. அடுத்த கணம் அங்க வந்த கந்தசாமி, அந்த பொண்ணு என்னத்துக்கு அப்படி படுத்து கிடக்குது? கங்கம்மாவை விசாரிச்சான். அது என்னத்துக்கோ அலட்சியமா சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. அந்த சமயத்துல தன் கணவனோட குரல் கேட்டு முக்கி முனங்கிட்டே எழுந்து வந்தா வஞ்சி. என்ன உடம்புக்கு? வஞ்சியை விசாரிச்சான் கந்தசாமி. உடம்புக்கு ஒன்றும் இல்லை, கூழுக்கு இந்த மாவை அரைச்சிக்கிட்டு இருந்தேன், என்னமோ தலையை சுத்துற போல இருந்துச்சு, கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன் வஞ்சி அவனுக்கு பதில் சொன்னான். வஞ்சி எப்பவுமே இப்படித்தான். அவ வீட்டில் நடக்கிற சண்டை சச்சரவுகளை பத்தி தன் கணவன்கிட்ட ஒரு நாளும் எதுவுமே சொல்ல மாட்டா. அக்கா, நீ தான் அந்த மாவை கொஞ்சம் அரைச்சி கொடுக்க கூடாதா? கந்தசாமி கேட்டான். அரைப்பேண்டா அரைப்பேன், ஏன் அவளை கூட கொஞ்சம் தூக்கி உன் பக்கத்துல உட்கார வைக்கட்டுமா? கங்கம்மா கேட்டா. கந்தசாமி முகத்தை தொங்க போட்டுக்கிட்டான். அவன் மனசை மாத்துறதுக்காக, வெயில்ல அலைஞ்சிட்டு வந்தியே, கொஞ்சம் தயிரை போட்டு கூழ கரைச்சிக்கிட்டு வரட்டுமா? வஞ்சி கேட்டா. எடுத்துட்டு வாயே கந்தசாமி சொன்னான். உள்ள போய் பார்த்தா தயிரை காணோம். அத கபாலி காலி செஞ்சுட்டு இருந்தான். கேட்டா பூனை மேல பழிய போடுவாங்க, கேட்காம இருக்கிறதே நல்லது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வெறும் கூழ கரைச்சி கொண்டு வந்து வஞ்சி கொடுத்தா. என்ன வஞ்சி, தயிர் இல்லையா? இருந்துச்சு, இப்ப பார்த்தா காணோம், பூனை குடிச்சிட்டா மாதிரி இருக்கு. எப்படியும் தன் நாத்தனார் இதை தான் சொல்ல போறா அப்படின்றது தெரிஞ்ச அவளே அந்த பதில தானாவே சொன்னான். அப்போ இல்ல மாமா, நான் தான் குடிச்சிட்டேன் சமத்தா சொல்லிக்கிட்டே வந்தான் கபாலி. அட என் கண்ணு, நீ தான் குடிச்சிட்டியா? போ போ, தான் வயித்தெரிச்சல லாவகமா வெளிக்காட்டினான் கந்தசாமி. சேர்ந்து வாழறதா சிறந்ததுன்றோம், ஆனா வாழ்க்கையில பார்க்க போனா அதை போல ஒரு தொல்லை வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு தான் தோணுது. நம்ம சுற்றத்தாரோட நம்ம பிரிஞ்சு வாழும்போதோ அல்லது பிரிஞ்சு போகும்போதோ இருக்கிற ஆசையும் அன்பும் சேர்ந்து வாழும்போதோ அல்லது சேர வரும்போதோ எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு வஞ்சிய பிரசவத்துக்காக அழைச்சிட்டு போக அவளுடைய அம்மா வந்திருந்தா. அப்போ நீங்க என்னத்துக்கு அழைச்சிட்டு போறீங்க? இங்கே தான் இருக்கட்டுமே, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் கங்கம்மா சொன்னா. அவ போயிட்டா வீட்டு வேலைக்கும் சண்டைக்கும் ஆள் கிடைக்காதேன்ற கவலை அவளுக்கு. இது தெரியாத வஞ்சி, ஆமாம்மா எனக்கு கூட அவரை விட்டு வர்றதுக்கு என்னமோ மாதிரி இருக்கு, இங்கே தான் இருக்கிறேனே, எல்லாம் இந்த அம்மா பாத்துக்கிறாங்க வஞ்சியும் சொன்னா. என்ன இருந்தாலும் நாலு பேர் நாலு சொல்லுவாங்கன்னு வஞ்சிய தன்னோட அழைச்சிக்கிட்டு போயிட்டா அவளுடைய அம்மா.
அம்மா வாழ்க. வஞ்சி பிரசவிச்சு 3ஆம் மாசம் நடந்துகிட்டு இருந்துச்சு. கந்தசாமி தன் மனைவியை அழைச்சி போக வந்தான். அவனோட செல்ல வஞ்சிக்கு எவ்வளோ ஆசை. ஆனா கங்கம்மாவை நினைச்சப்பதான் அங்க போய் அவளுடைய வம்புக்கு ஆளாகிறத காட்டிலும் இங்கேயே இன்னும் 2 மாசங்களாவது தொல்லை இல்லாம இருக்கலாமேன்னு அவளுக்கும் தோணுச்சு. இத குறிப்பா கந்தசாமியோட காதுலையும் போட்டு வச்சா. அவனுக்கும் அவ சொல்றதும் ஒரு விதத்துல நல்லதுன்னு தான் பட்டுச்சு. மறுநாள் கந்தசாமி தான் மட்டும் ஊருக்கு போறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. அந்த கடிதத்துல எழுதியிருந்தது இதுதான். சிரஞ்சீவி கந்தசாமிக்கு ஆசீர்வாதம். சண்டைக்கு போனவர் திரும்பி வந்துட்டார். நேரா பட்டணத்துக்கு வந்த அவர் அங்கே தனக்கு வேலை பார்த்துக்கிட்டு இங்கே என்ன அழைச்சு போக வந்திருக்கார். இந்த கடிதம் கண்டவுடன் நீ உடனே எங்களை வந்து அனுப்பி வைக்கவும். இப்படிக்கு கங்கம்மா. இத படிச்சதும் வஞ்சி, இப்பவே நீயே என் கூட புறப்பட வேண்டியதானே அப்படின்னு துள்ளி குதிச்சான் கந்தசாமி. அவனுடைய தோள்களை ஆசையோடு பிடிச்சு தொங்கிட்டே வஞ்சியும் கேட்டா, ஏன் அந்த கடிதாசியில அப்படி என்ன எழுதியிருக்கு? விஷயத்த சொன்னா கந்தசாமி. அதை கேட்ட வஞ்சியோட முகமும் சூரிய பகவானை கண்ட தாமரை போல பூத்துச்சு. ஆனா அந்த காட்சி எந்த நாத்தனாருக்கும் பிடிக்காத காட்சியாதான் இருந்திருக்கும். ஆனா ஏன் பிடிக்கலன்னு தான் யாருக்குமே தெரியல. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? இந்த நாத்தனார் கதைன்றது தொன்று தொட்டு காலங்காலமா வர விஷயங்கள்ல ஒண்ணுங்க. ஏன்னா எந்த காலத்துலேயும் மாமியார் மருமகள் சண்டை எப்போவுமே எப்படி ஓயாதோ, எப்படி அவங்கள அதிகபட்ச சந்தர்ப்பங்களில் ஒன்றா பார்க்க முடியாதோ, அதே மாதிரி தான் இந்த நாத்தனார் அண்ணன் மனைவி தம்பி மனைவியும் எந்த காலத்துலேயும் இந்த உறவு சேர்ந்த பாடே கிடையாதுங்க. ஏன் தான் அப்படி ஆச்சுன்றதே தெரியல. எந்த ஒரு மாமியாரும் மருமகளை தன்னோட மகளாக பார்த்ததில்ல. அதே மாதிரி எந்த ஒரு நாத்தனாரும் தன் சகோதரரோட மனைவியை தன்னோட சகோதரியாக பார்த்ததே இல்லை. அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராதுன்றது அவங்க நல்லாவே உணர்ந்திருந்தாலும் ஏனோ அதெல்லாம் அவங்க மாற்றிக்க மாட்டாங்க. இதெல்லாம் எழுதப்படாத ஒரு விதியாகவே இருக்குங்க. அந்த விஷயத்தை தான் கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோட திரு விந்தன் அவர்கள் இந்த கதையை சொல்லியிருக்காருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.